அனைவருக்கும் வணக்கம் ஒரு பொறுப்புள்ள கட்சி என்ற அடிப்படையிலே இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய கௌரவமான பாதுகாப்பான இருப்பிற்கும் கௌரவமான அரசியல் எதிர்காலத்திற்கும் ஒரு தேசிய நல்லிணக்கம் அவசியம் இங்கே பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிங்கள மக்களோடு ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி ஒரு நல்லுறவை வலுப்படுத்த வேண்டியது அவசியம் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளிலிருந்து வலியுறுத்தி வருகின்ற ஒரு கட்சி என்ற அடிப்படையிலும் அந்த தேசிய நல்ல திட்டத்தை வலுப்படுத்துவதற்காக தொடர்ச்சியாக உழைத்து வருகின்ற கட்சி என்ற அடிப்படையிலும் இளமக்கள் ஜனநாயக கட்சி சார்பிலும் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சார்பிலும் கில்வின் சில்வா அவர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டம் மற்றும் வன்முறை செயற்பாடுகளை நாங்கள் மிகவும் மென்மையான முறையிலே கண்டிக்கின்றோம் தமிழ் மக்கள் தங்களுடைய கௌரவமான அரசியல் அபிலாஷைகளை வென்றெடுத்து தங்களுடைய தாயக பிரதேசங்களிலே ஒரு கௌரவமான முறையிலே வாழ்வது அவசியமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இங்கே ஒரு தேசிய நல்லிணக்கம் என்பது இன்றியமையாததாக இருக்கின்றது இதனை புரிந்து கொள்ளாத வகையிலே புலன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிலர் இவ்வாறான செயற்பாடுகளிலே ஈடுபடுவது அவர்கள் கோமா நிலையில் இருந்தால் இவ்வாறான செயற்பாடுகளிலே ஈடுபடுகின்றார்கள் என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது ஒரு காலத்திலே இந்த நாட்டிலே ஆயுத ரீதியான யுத்தம் இடம்பெற்றிருந்தது எண்பத்தேழு இலங்கை இந்திய ஒப்பந்தத்திற்கு பின்னர் முன்னெடுக்கப்பட்ட ஆயுத ரீதியான போராட்டம் என்பது ஒரு அழிவை ஏற்படுத்தப் போகின்றது அந்த ஆயுத போராட்டத்தில் ஈடுபடுகின்றவர்களையும் அழித்து மக்களையும் அழிக்கப் போகின்றது என்ற ஒரு தீர்க்க தரிசனமான கருத்தை முன்வைத்து எங்களுடைய செயலாளர் நாயகம் எங்களுடைய கட்சி ஒரு மாற்று கருத்துக்களை முன்வைத்து செயல்பட்டு வந்த போதிலும் அந்த ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த தரப்புகள் ஆயுத போராட்டத்தின் இந்த நாட்டிலே ஒரு தேசத்தை உருவாக்கும் என்றும் முடியும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு அந்த முன்னெடுப்புகளிலே ஈடுபட்டிருந்தார்கள் அவ்வாறான முன்னெடுப்புகள் மீது நம்பிக்கை வைத்த ஒரு தரப்பினர் புலம்பெயர் நாடுகளிலே இவ்வாறான வன்முறைகளிலே அரசாங்கங்களுக்கு எதிராக ஆட்சியாளர்களுக்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுத்து வந்தார்கள் அதிலே ஒரு தர்க்க ரீதியான நியாயம் இருக்கக்கூடும் ஆனால் தற்போதைய சூழலிலே ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களை வன்முறைகளை எதிர்ப்புகளை வெளிப்படுத்த வேண்டிய தர்க்க ரீதியான எந்த விதமான காரணங்களும் இல்லாத சூழலிலே தான் அந்த எதிர்ப்பு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது இன்று இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகல தரப்புகளும் தமிழ் மக்களினுடைய அரசியல் தரப்புகளாக தங்களை கூறிக்கொள்ளுகின்ற அனைவருமே இளமக்கள் மக்கள் ஜனநாயக கட்சி எண்பத்தி ஏழாம் ஆண்டுகளில் இருந்து என்னத்தை சொல்லி வந்ததோ ஒன்றுபட்ட இலங்கைக்குள் ஒரு சுயாட்சி முறையிலான சமஸ்தி வடிவிலான மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்ற அடிப்படையிலே அதிகாரங்களை பகிர்ந்து கொள்வதன் ஊடாகத்தான் ஒரு கௌரவமான அரசியல் தீர்வை தமிழ் மக்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி வந்ததோ அதே நிலைப்பாட்டுக்கு அனைத்து கட்சிகளுமே வந்துவிட்டன அவர்கள் அரசியல் காரணங்களுக்காக ஒவ்வொரு வார்த்தைகளை வார்த்தை பிரியோகங்களிலே வித்தியாசத்தை வெளிப்படுத்தலாம் ஆனால் ஒரே நிலைப்பாட்டிலே தான் இருக்கின்றன அதாவது ஒன்றுபட்ட இலங்கைக்குள் தான் தீர்வு என்பதிலே எல்லோரும் ஒன்றுபட்டவர்களாக இருக்கின்ற தீர்வை காண வேண்டுமாக இருந்தால் தேசிய நல்லிணக்கம் என்பது இன்றியமையாதது என்ற சூழலிலேதான் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது உண்மையிலேயே இந்த சூழலிலே எதற்காக இந்த போராட்டம் நடத்தப்பட்டிருக்கின்றது என்று அருகு சார்ந்து சிந்திக்கின்றவர்கள் எவருக்குமே கேள்வியாகத்தான் இருக்கும் எரிச்சலைத்தான் ஏற்படுத்தும் விமர்சனங்களுக்கு அப்பால் கடந்த காலங்களிலே ஒரு ஆயுத ரீதியான போராட்டத்திலே ஈடுபட்டவர்கள் ஜனநாயக நீரோட்டத்திலே ஈடுபட்டு ஜனநாயக நீரோட்டத்திற்கு திரும்பி இன்று ஆட்சி அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்கள் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியான பிரச்சனை இருக்கின்றது அது தீர்க்கப்பட வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருக்கின்ற போதிலும் அந்த இயக்கத்தின் சார்பாக உயிரிழந்தவர்களை அவர்களுடைய உறவுகள் நினைவு கூறுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை அது அவர்களுடைய ஜனநாயக உரிமை என்ற கருத்தை காணிகள் விடுவிக்கப்படும் என்று சொல்கிறார்கள் அரசியல் கைதிகள் விடுவிப்பு தொடர்பிலே சாதகமாக பரிசீலிக்க தயாராக இருப்பதாக ஜனாதிபதி சொல்லுகின்றார் இவ்வாறான சூழ்நிலை எதற்காக இந்த வன்முறை எமக்கு சார்பான கருத்துக்களை தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற கருத்துக்களை தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவோம் என்று சொல்லுகின்ற ஒரு தரப்பிற்கு ஒரு சிறு கால அவகாசம் கொடுத்து அவர்களுடைய செயற்பாடுகளை அவதானிப்பதுதானே ஒரு அறிவுபூர்வமான அறிவு சார்ந்த சமுதாயத்தினுடைய சமூகத்தினுடைய செயற்பாடாக இருக்க முடியும் இந்த செய்தியை பார்த்த பொழுது எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சொல்லுகின்ற கதை ஒன்றுதான் ஞாபகத்திற்கு வந்தது அதாவது ஒரு அப்பாவும் மகனும் பலகை அறுக்கின்ற கதை தந்தை மேலே நின்று மரத்தை அறுத்து கொண்டிருக்கின்றார் பலகையை கீழே இருந்த மகன் பிராக்கு பார்த்து கொண்டிருப்பான் என்று சொல்லி அவர் ஒரு கதை ஒன்று பகுதியாக செல்வார் அதாவது ஒரு செயல் அந்த செயலுடன் சம்பந்தப்பட்டவருக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது வேறு ஒரு தரப்பினரைத்தான் பாதிக்கும் என்று அதே போன்றுதான் இங்கே புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய அல்லது கோமாவில் இருக்கின்றவர்கள் செய்கின்ற இவ்வாறான மடத்தனமான செயற்பாடுகள் இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய மக்களுடைய இருப்பிற்கும் அவர்களுடைய கௌரவமான அரசியல் எதிர்பார்ப்புகளுக்கும் பாதகத்தான சூழலைத்தான் ஏற்படுத்தும் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் சில தினங்களுக்கு முன்னர் நாடாளுமன்றத்திலே உரையாற்றிய விமல் ரட்நாயக்க அமைச்சர் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருந்தார் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து அதாவது கடந்த காலங்களிலே இந்த நாட்டிலே இருந்த தென்னிலங்கையிலே இருந்த பேரினவாதத்தை பயன்படுத்தி வடக்கிலே பேரினவாத சக்திகள் இனவாத சக்திகள் வடக்கிலும் அரசியல் லாபம் அடைந்திருந்தன ஆனால் இப்பொழுது தென்னிலங்கையிலே பேரினவாதம் இல்லாத சூழலிலே வடக்கிலே இனவாதம் பேசி பிரயோசனம் இல்லை என்று அவர்கள் தன்னுடைய பக்க நியாயத்தை அல்லது தன்னுடைய அரசியலை அங்கே வெளிப்படுத்தி இருந்தார் செயற்பாடுகளை லண்டனிலே நடைபெற்றது போன்ற செயற்பாடுகளை பார்க்கின்ற போது நாங்கள் நிலைமையை மாறி யோசிக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது சிலரினால் முன்னெடுக்கப்படுகின்ற புத்திசாதுரியமற்ற மடத்தனமான செயற்பாடுகள் தென்னிலங்கையிலே எவ்வாறான பிரதிபலிப்புகளை ஏற்படுத்துமோ என்று அஞ்ச வேண்டிய சூழலை ஏற்படுத்துகின்றது தயவு செய்து இவ்வாறான விடயங்களிலே எங்களுடைய மக்கள் ஈடுபடக்கூடாது இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்களுக்கு மக்கள் எந்தவித ஆதரவையும் அளிக்கக்கூடாது என்பதை நாங்கள் இந்த இடத்தில் ஒரு பொறுப்புள்ள கட்சி என்ற அடிப்படையிலே பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றோம் அதைவிட ஜனாதிபதி அன்ரகுமார் திசா நாயக்க தலைமையிலான அரசாங்கத்திற்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம் இவ்வாறான செயற்பாடுகள் தமிழ் மக்கள் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய பிரதிபலிப்புகள் அல்ல அவர்களின் சார்பாக இவை முன்னெடுக்கப்படவில்லை இது கடந்த காலங்களிலே ஏதோ ஒரு மாயையிலே திளைத்திருந்த ஒரு சிலர் தங்களுடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தங்களுடைய குறுகிய நலன்களுக்காகவும் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார்கள் என்பதை தற்போதைய அரசாங்கமும் தென்னிலங்கையும் புரிந்து கொள்ள வேண்டும் நன்றி வணக்கம்